இன்று நாம் பார்க்க இருப்பது பரிகார ஸ்தலங்கள். கும்பகோணத்திற்கு கிழக்கே பூந்தோட்டம் செல்லும் சாலையில் திருவிழிமிழலை என்ற ஊரில் அருள் தரும் அழகிய மாமுலையம்மை உடனாகிய அருள்மிகு வீழிநாதர் திருக்கோவில் உள்ளது. பணக்கஷ்டம் உள்ளவர்கள், நிரந்தரமாக உணவு பஞ்சம் போக வேண்டும் என்று நினைப்பவர்கள், பல மாப்பிள்ளைகள் பார்த்தும் திருமணம் தடை ஏற்பட்டு கொண்டே போகிறது என்று எண்ணுபவர்கள், தன்னுடைய பலம் இல்லை என்று பயப்படுவோர் இங்கு சென்று ஈசனை வழிபட்டால் பணம் வரும், உணவுப் பொருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும், திருமணம் நடக்கும், புதிய சக்தி பிறக்கும். இத்தலம் திருமால் தனக்கு சக்கரம் வேண்டி தரிசித்த தலமாகும். 1000 தாமரை மலரால் ஈசனை அர்ச்சிக்க வேண்டி ஒவ்வொரு மலராக அர்ச்சனை செய்து கொண்டு வந்தார். ஒரு பூ குறைந்தது. உடனே தனது வலக்கண்ணை பிடுங்கி சிவபெருமான் திருவடியில் சாத்தினார். சிவன் திருமால் முன் தோன்றி அவர் கேட்ட சக்கரப்படையை அனுகிரகம் செய்தார். திருமால், பிரம்மதேவர், ஸ்வேதகேது, சிபிவேந்தன், காமதேனு, மனு ஆகியோர் இங்கு வழிபட்டு பலன் பெற்றுள்ளார்கள். ரதிதேவிக்கு மன்மதனை அளித்த தலம், நாயன்மார்கள் வழிபட்ட தலம், சோழ மன்னர்களால் கட்டப்பட்டு அனைத்து மன்னர்களும் வணங்கி வந்த முக்கிய சிவஸ்தலமாகும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.